இன்றைக்கி நம்ம வீட்டில் மாவு பிசையாமல் ஸ்டஃபிங் பண்ணாமல் ஒரு ஈஸியான ஒரு உருளைக்கிழங்கு பரோட்டா எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி பண்ணியிருக்க நம்ம பரோட்டா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம ஸ்டஃபிங் பண்ணி பண்ணுறதை விட இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் ஈஸி, ஆனால் பொறுமையாக பண்ணி எடுக்கணும். ஆனால் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பரோட்டா எப்படி பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு முதல்ல 2 உருளைக்கிழங்கு நான் அவிச்சு வச்சுருக்கேன். இதை தொளி எடுத்துக்கலாம். முதல்ல தொளி எடுத்து இதில் இலைச்சி எடுத்துக்கிடலாம். நம்ம 2 கிழங்கையும் உரித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் இலைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதை நல்லா இப்படி இலைச்சி எடுத்தாச்சு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிடலாம். மாவு இது மிஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பெரிய பவுலில் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டியிருக்கேன், பொடுசாக நறுக்கிக்கோங்க. அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம். அது கூட கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நமக்கு தேவையான கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். மைதாலாம் சேர்க்க வேண்டாம், நமக்கு அவசியம் இல்லாமல் மட்டும் மைதா சேர்த்து நம்ம பலகாரம் பண்ணால் சரி. மற்ற எல்லாத்துக்கும் கோதுமை மாவே அதிகம் யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கும் நல்லது. இப்போ இதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும் கரைக்கிறதுக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். அது கொஞ்சம் கலராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மாவு வச்சுக்கோங்க. ஒரு dosa போடுற அளவுக்கு இட்லி மாவு மாதிரி வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் அடுப்பில் வைக்கலாம். கல் சூடாயிருச்சு. இப்போ மாவு ஊற்றிக்கிடலாம். வந்து நல்லா பரத்தி விட்டுக்கோங்க நம்ம dosa மாதிரி. இது கொஞ்சம் வேகும்போது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லேசாக நம்ம எண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மாவுலலாம் நம்ம எண்ணெய் போடலை. பரோட்டாக்கு எவ்வளோ எண்ணெய் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம அவ்வளோ எண்ணெயெல்லாம் போட போகிறதில்ல. கொஞ்சம் எண்ணெயில் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணுறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி பிரட்டி பிரட்டி போட்டு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும், எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்படி நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கணும். எல்லா உருளைக்கிழங்கு பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஸ்லோவாக ஃபயர் வச்சுக்கிட்டு நீங்கள் பிரட்டி பிரட்டி போட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா இதே போல் சூப்பரான பரோட்டா இருக்கும். ஒரு பரோட்டா போட 5 நிமிஷம் கூட ஆகலாம். நீங்கள் ஸ்லோ ஃபயரை வச்சு நீங்கள் பண்ணுறதுனால பிரட்டி பிரட்டி போட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்தி எல்லாம் அப்படி பிரட்ட மாட்டோம், ஆனால் இதை பிரட்டி தான் போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த டின்னருக்கு சூப்பரான டிஷ்ஷு. பிள்ளைகளுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நம்ம சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் பண்ணும்போது நீங்கள் பார்த்து கொஞ்சம் உரப்பெல்லாம் கொஞ்சம் காரமெல்லாம் குறையா போட்டு பண்ணி கொடுங்க. அவங்க எப்போதும் இதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தினசரி புது புது டிஷ்ஷைனா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.